வணக்கம் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே. திருவள்ளுவ பெருமான் இயற்றிய திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம். இன்றைய அதிகாரம் தீவினையச்சம். குறள் இருநூற்று ஒன்று. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னுஞ் செருக்கு. உரை: தீயவர்கள் செருக்கான தீச்செயல் செய்ய அஞ்ச மாட்டார்கள், நல்லவர்கள் அஞ்சுவர். குறள் இருநூற்று இரண்டு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். உரை: தீச்செயல் தீமை தருவதால் தீச்செயல் தீயைவிட கொடியதென அஞ்சுக. குறள் இருநூற்று மூன்று. அருவினுள்ளெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யாவிடல். உரை: அறிவிற்கெல்லாம் முதன்மையானது தனக்கு தீமை செய்தவர்க்கு தீங்கு செய்யாதிருத்தல். குறள் இருநூற்று நான்கு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. உரை: மறந்தும் பிறர்க்கு தீங்கிழைக்காதே, தீங்கிழைத்தால் அறமே கேடு விளைவிக்கும். குறள் இருநூற்று ஐந்து. இலனன்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றுப் பெயர்த்து. உரை: வறுமையால் தீங்கு செய்யக்கூடாது, செய்தால் மீண்டும் வறுமையில் வாடுவீர்கள். குறள் இருநூற்றி ஆறு. தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். உரை: தனக்கு தீங்கான துன்பம் வராமலிருக்க பிறர்க்கு தீங்கினை செய்யக்கூடாது. குறள் இருநூற்றி ஏழு. எனைப்பகையுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும். உரை: எந்த பகையுடையோரும் வாழ்வர், தீச்செயலின் பகையானது விடாது பின்தொடரும். குறள் இருநூற்றி எட்டு. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயா தடியுறைந்தற்று. உரை: தீச்செயல் செய்பவரை தீமை விலகாமல் நிழலாக காலடியில் தங்கும். குறள் இருநூற்று ஒன்பது. தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றுந் துன்னற்க தீவினைப்பால். உரை: தன் மீது அன்புள்ளவன் சிறிய தீங்கையும் பிறர்க்கு செய்யாமல் இருக்கவும். குறள் இருநூற்று பத்து. அருங்கேடன் என்பதறிக மருங்கூடித் தீவினை செய்யான் எனின். உரை: தவறான நெறியில் தீங்கு செய்யாதவன் கெடமாட்டான் என்பதை அறியவும். இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.